நீங்கள் கர்த்தருக்குள் படுகிற பிரயாச விருதாவா இராதுமா. நீங்கள் கர்த்தருக்காய் காட்டுகிற வைராக்கியம், நீங்க கர்த்தருக்காக இதை கர்த்தருக்காக ஊழியக்காரங்களுக்காக நீங்க கொடுத்தபடியினாலே கர்த்தர் நிச்சயமாய் உங்க சந்ததிகளை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென் என்று சொல்லாமா? இதை எதுக்கு சொல்றேன்னா, அப்ப கர்த்தருக்குள் நம்ம படுகிற பிரயாசம் விருதாவா இராது. ஊர் அப்படி செய்தபடினாலே ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுகிற ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் பெசையல் மேல வைத்து, அந்த பெசையல் மேல வைத்து அந்த பெசையல ஆசாரிப்பு கூடாரத்துடைய சிறந்த பணிகளை கட்டுகிறதுக்கான வேலைகள் அந்த இடத்துல இருக்கும். வேலைகளை யூகித்து செய்கிறதுக்கான அபிஷேகம். ஆமென் என்று சொல்லலாமா? வேலைகளை யூகித்து செய்கிறதுக்குண்டான அபிஷேகத்தை கர்த்தர் பெசையல் மேல வச்சாரு. ஆமேன் என்று சொல்லலாமா? அப்ப இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் அந்த பெசையேலை அபிஷ அபிஷேகித்திருந்தார், இன்னொன்று அலங்காரப்படுத்தி இருந்தார். அவன் எல்லாருக்குள்ளையும் விசேஷமானவனாயிருந்தான்.